பெருந்தலைவர் காமராசர் காய்கனி அங்காடி கால்கோள் விழா, அடிக்கல் நாட்டு விழா. இந்த அடிக்கல் நாட்டி வைத்து உரையாற்ற உள்ள நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் மாண்புமிகு அப்பாவு அண்ணாச்சி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய எங்களையெல்லாம் வரவேற்று அமர்ந்துள்ள திரு எம்டிஏ கே அழகுராஜன் அவர்களே, நகர்மன்ற தலைவர் திரு கருணா அவர்களே, நகர்மன்ற துணைத் தலைவரும் மதிமுக மாவட்ட செயலாளருமான திரு ஆர் எஸ் ரமேஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவாக இருந்து அல்லும் பகலும் ஓயாது உழைத்து கொண்டிருக்கும் இந்த நன்றியுரையாற்றிருக்கின்ற இந்த கை காய்கனி அங்காடியுடைய பொருளாளர் திரு ஆர் ஜி என் மாடசாமி அவர்களே, திரு அர் செயலாளர் அரவிந்த் ராஜ் அவர்களே, உதவித் தலைவர் திரு நீதிராஜன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சி எங்களோடு கலந்து கொண்டுள்ள தூத்துக்குடி மாநகர செயலர் ஆனந்த் சேரநாச்சி அவர்களே, மற்றும் கோவில்பட்டி முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் கோவில்பட்டி மத்திய ஒன்றிய திமுக செயலாளருமான திரு வி முருகேசன் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பாண்டியராஜன் அவர்களே, தமிழ் விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு ஓ ஏ நாராயணசாமி அவர்களே, வியாபாரி சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் திரு எம் டி ஏ காளியப்பன் அவர்களே, மற்றும் நகர்மன்ற உறுப்பினரும் சைவ வேளா சங்கத்தினுடைய தலைவருமான திரு தேவேந்திரன் அவர்களே, நேஷனல் சிறு தீப்பெட்டி சங்க துணைத் தலைவர் திரு M S M R S Suresh அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் திரு வெங்கடேசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றி அமர்ந்துள்ள திரு தமிழரசன் அவர்களே, திரு சரவண செல்வன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சி எங்களோடு கலந்து கொண்டுள்ள நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் திரு கருப்பசாமி அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் திரு N N N R Radhakrishnan அவர்களே, மற்றும் இபி ரமேஷ் அவர்களே, சண்முகராஜ் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் ஜோஸ்பின் அவர்களே, மற்றும் நம்முடைய மகளிரணியை சார்ந்த இந்துமதி அவர்களே, மாரியம்மாள் அவர்களே, சந்தன்ராஜ் அவர்களே, முருகன் அவர்களே, மற்றும் எங்களோடு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள பிற திராவிட முன்னேற்ற கழக செயல் வீரர்களே, இந்த காய்கனி அங்காடியிலே கடைகள் வைத்திருக்கும் தொழில் செய்து வரும் அத்தனை வியாபார பெருங்குடி மக்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள பொதுமக்களே, பெரியோர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வது நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் மிக சிரமப்பட்டு பல்வேறு இன்னல் சிக்கல்களுக்கு உள்ளிட்டு அதையெல்லாம் கடந்து இன்று இந்த காய்கனி மார்க்கெட் தொடங்கப்படுகிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பவுமே தொழில் பெருகுவதை நாம் வரவேற்கதான் வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பிற தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் தொடங்கப்பட வேண்டும், எல்லா மாவட்டத்திலும் தொடங்கப்பட வேண்டும், எல்லா வட்டாரத்திலும். அதான் ஒரு பகுதி முன்னேறக்கூடாது, பரவலான ஒரு முன்னேற்றம் தமிழகம் எங்கும் காணப்பட வேண்டும் என்று அதிக சிரத்தை எடுத்து வருகிறார்கள். தொழில் நிறுவனங்கள் பல்வேறு தொழில்களை தொடங்கி வைக்கிறது. இதுவரைக்கும் நம்ம ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு இங்க இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வந்திருக்குது, அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது ஒரு மார்க்கெட், சின்ன மார்க்கெட், அவ்வளவுதான். ஆகவே சிறிய மார்க்கெட்டு, உழைப்பால் உயரக்கூடியவர்கள் நீங்க எல்லாம் நம்ம மூணு மணிக்கு நல்ல தூக்கத்துல இருப்பீங்க. ஆனா அவங்க மூணு மணிக்கு இங்க கடையை திறந்து ஆகணும். நீங்க அஞ்சு மணி கடை வர்றதா இருந்தா அவங்க மூணு மணிக்கு எழும்பி கடையை தயார் பண்ணாதான் திறக்க முடியும். ஆகவே உழைக்கக்கூடிய ஒரு வியாபார பெருங்குடி மக்கள் தான் இதை தொடங்கி இருக்கிறாங்க. அதனாலதான் வெற்றி பெற முடிஞ்சது. எல்லாருமே உழை உழைப்பாளிகள், கடுமையான உழைக்கக்கூடியவர்கள். அது வியாபாரம் செய்யற இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல பொண்ணுங்க வந்து சொல்லுது வியாபாரம் செய்யறான்னா வேணான்றாங்க மாப்பிள்ளை. ஏன்னா ரிஸ்க் அதிகமா. சனி ஞாயிறு லீவு கிடையாது. அவர் சாயங்காலம் என்னைய கடைத்தெரு கூட்டு போக மாட்டாரு, பீச்சுக்கு கூட்டு போக மாட்டாரு, அவர் கடை கடன் கிடப்பாரு அப்படின்னு. ஆனா அந்த வியாபாரத்துல எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். உறுதியான ஒரு லாபம், நிச்சயமான லாபம். நாம பத்து பேருக்கு வேலை கொடுக்கலாம். ஆகவே அந்த அளவுக்கு இருக்கிறத வந்து இப்பொழுது புரிதல் புரியாததுனால, புரிதல் இல்லாதனால சிலர் வந்து புறக்கணிக்கிறாங்க. ஆனா ரிஸ்க் எடுக்கும் போதுதான் நிச்சயமாக ரஸ்க் சாப்பிட முடியும் அப்படின்ற முறையில நம்மளுடைய வியாபாரிகள் அத்தனை உழைக்கக்கூடியவர்கள். ஆகவே நிச்சயமாக இந்த சந்தை வந்து ஓராண்டு காலமாக நடந்து இப்ப நடைபெற்று வருகிறது. தற்காலிக ஒரு கடை அமைப்பில் ஓராண்டு காலமாக நடைபெற்று வருகிற சந்தை தான் இன்னைக்கு வந்து நிரந்தர கட்டிடம் கட்டுவதற்காக இன்னைக்கு நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. அதே போல சட்டப்படி அத்துணை அனுமதியும் பெற்றுதான் இன்று இன்னைக்கு சந்தை தொடங்கப்படுகிறது. எல்லா அனுமதியும் வாங்கியிருக்கிறாங்க. அதுதான் ஒரு வருஷம் ஆனது காரணம். ஒரு வருஷமாக அவர்கள் எல்லாமே முறைப்படி அனுமதி வாங்கி தான் இந்த சந்தை தொடங்கப்படுகிறது. சும்மா விவரம் அறியாதவர்களா இல்ல யாரோடைய தூண்டுதல் பேர்ல சிலர் வந்து பேசிட்டு இருக்கலாம். அதே மாதிரி இவர்களுடைய இந்த பஸ் ஸ்டாண்ட்ல புதிய சந்தை அமைப்பது கூட இந்த சந்தை உருவாக ஒரு காரணம்னு சொல்லலாம். அதனால அவர் சந்தை கட்டி முடிச்சு வருகின்ற பதினைஞ்சாம் தேதி நகராட்சி சார்பில் நம்முடைய நகராட்சி துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களும் கனிமொழி அக்கா அவர்களும் வந்து திறக்க வராங்க. மாலை ஐந்து மணிக்கு அந்த நிகழ்ச்சி. அது கட்டி முடிக்க ரெண்டு வருஷம் ஆயிட்டு அதுக்குள்ள இந்த இது ஒரு வருஷமா நமக்கு தொடங்கிருச்சு. அதனால அவங்க நகராட்சி செஞ்ச காரியம் கூட தொழிலாளர்களுடைய ஒரு தொழில் பெருக்கத்துக்கு அடி அடித்தளம் விட்டது என்று கூட நம்ம சொல்ல முடியும். அதே போல இந்த வியாபார போட்டி என்பது தொடங்க விடக்கூடாது என்பது எல்லா இடத்துல உள்ள ஒரு சிறு ஒரு குழப்பங்கள், சிறு ஒரு தூண்டுதல்கள் தான், வேற ஒண்ணும் இல்லை.
தூத்துக்குடியிலாம் இப்படி ஒரு சந்தை உருவாக்கணும்னு சொல்லி கட்டடம் கட்டி கோடிக்கணக்கில் ரூபாய் முதலீடு செய்யப்பட்டு சந்தை திறக்கப்படாமலே ஐந்து வருஷம் இருக்கு, திறந்தும் நடத்தப்படாமல் இருக்குது. அவ்வளவு இடைஞ்சல்கள் எல்லாரால யாரால தருதுன்னா போட்டி வியாபாரிகளாலும் தரப்படுகிறது. ஆனாலும் இந்த நீங்க பல்வேறு சிரமத்துக்கு இடையில மிக லகுவாக, மிக சாதுரியமாக, மிக நல்ல முறையில ஓராண்டு காலம் பொறுமையாக இருந்து நீங்க தொடங்கியிருக்கீங்க. அதனால நம்முடைய இந்த நிர்வாகத்து காமராஜர் காய்கனி அங்காடியுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். என்னைக்குமே உங்களுடைய வியாபாரம் பெருகுவதிலும் மென்மேலும் வளருவதிலும் இந்த அரசு உங்களோடு உடன் இருக்கும் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எடப்பாடியார் ஆட்சியில இல்லை வியாபாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைஞ்சல் இடைஞ்சல்களை நான் ஞாபகப்படுத்தி ஆகணும். ஏன்னா நாலு வருஷம் ஆச்சு, நிறைய பேருக்கு மறந்துருக்கும். ஒன்பதரை ஒன்பது முக்காலுக்கே வந்து காவல்துறை எல்லாம் வந்து கடையாட கடையாட நிற்பான். சால்னா நிறைய இருக்கும், புரோட்டா போட்டு வச்சிருப்பாங்க, தூக்கி சால்னா தெருவில் கொட்டுவாங்க. கொட்டிட்டு கடை அடையா பத்து மணிக்கு நான் அடைச்சு ஆகணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு அடக்குமுறை இருந்தது வியாபாரிகளுக்கு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற உடனே உடனடியாக காவல்துறைக்கு உத்தரவு, வியாபாரிகளுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது, பன்னிரண்டு மணி வரைக்கும் அவங்க வியாபாரம் செய்யலாம், இடைஞ்சல் பண்ணக்கூடாது என்பதுதான் முதலமைச்சர் வாய்மொழியாக இட்ட உத்தரவு. அந்த உத்தரவு இன்னைக்கு சுதந்திரமா தூத்துக்குடி நகரா இருக்கட்டும், கோயில்பட்டி நகரா இருக்கட்டும், எல்லாருமே நம்ம தொழில் செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆகவே உழைக்கக்கூடிய மக்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடாது, உழைப்பால் உயர்வோம் என்பதை கொள்கையை கொண்டு நேரம் கருதாது, பொருள் கருதாது, உழைப்பு கருதாது, தன்னுடைய உடல்நிலை கருதாது உழைக்கக்கூடிய மக்கள். ஆகவே உங்களுக்கு என்றைக்கும் என்னுடைய முதலமைச்சருடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல சில்லறை வியாபாரமும் உண்டு, மொத்த வியாபாரம் உண்டு. ஆகவே இந்த பகுதியே முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். இன்னைக்கு கா கால்கோள் நட்டிருக்காங்க. இப்பவே நிறைய பேர் ஒரு வருஷத்துல நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. இங்க உள்ள வாகன போக்குவரத்து, வியாபாரிகள் வர்றது போறது, இனி அங்க இப்படி இங்க ஒரு பஸ் நின்று செல்லும், பஸ் நிறுத்தம் உண்டாகும், அதுல ஒரு டீ கடை வரும், ஒரு பெட்டி கடை வரும், எல்லாமே இவ்வாறு சுற்று வட்டாரமே ஒரு முன்னேறக்கூடிய ஒரு நிலையில இந்த தொழில் இங்கு உருவாகி இருக்கிறது. நிச்சயமாக இங்க சுற்றி உள்ள மக்களுக்கு சில்லறைய வியாபாரம் இருக்கிறதுனால நீங்க குறைஞ்ச விலையில உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். போட்டியோட இருக்கிறதுனால பொருள் விலையும் ஏறாது. ஆகவே நமக்கும் நல்ல லாபம், பொதுமக்களுக்கும் அங்க ஒரு சந்தை நகராட்சியில, இங்க ஒரு சந்தை, அப்போ பொருள் நமக்கு நியாயமான விலையில கிடைக்கும். ஆகவே இந்த சந்தை வருவது பொதுமக்களுக்கும் நல்லது, வியாபாரம் பெருகும், பொருளாதாரத்துக்கும் நல்லது. நல்ல முறையில் இந்த சந்தை தொடங்கப்பட்டது. மென்மேல வளர்ச்சி அடையுங்கள். எப்படி நீங்கள் ஒற்றுமையாக இந்த காரியத்தை ஆற்றினீர்களோ அதுபோல தொடர்ச்சியாக ஒற்றுமையை பலம் என்பதை கையில் கொண்டு ஒற்றுமையாக வென்றெடுப்போம். மென்மேல வளர்ச்சி அடையட்டும். நன்றி, வணக்கம்.